எழுந்துருங்க சீக்கிரம், இது உங்களுக்கான நாள், இது உங்களோட டே, நீங்கள் உழைக்க வேண்டிய நேரம் இது, நீங்கள் முன்னேற வேண்டிய நேரம் இது அப்படின்னு நீங்கள் உறங்கி கொண்டிருக்கிறப்போ உங்களோட காதில் இந்த சத்தம் கேட்கணும். உங்களோட பிரெயின், உங்களோட மனசு இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும், எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு. அப்படி இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கலன்னா நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை, ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம இழந்துட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை இழக்க போகிறோம், நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் தள்ளி போக போகுது. எஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RTS. Reject weakness. நம்மளோட வீக்னஸ் எது? நம்ம ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கோம்? நம்மளை அறியாமலே எப்படி இந்த தூக்கம் வருது? நீங்கள் என்ன தான் அலாரம் அடித்தாலும் அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கி போகிற ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தோற்றுக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு செகண்டும் தோற்றுக்கிட்டு இருக்கோம். எஸ், கண்டிப்பாக நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க. அந்த கிளாக்கோ அந்த ஃபோனோ அந்த அலாரமோ உங்களோட லைஃப்பை முடிவு பண்ண போதா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு டூல், அது ஒரு கருவி. அந்த கருவியால் உங்களோட லைஃப்பை மாற்ற முடியும் நீங்கள் நினச்சிங்கன்னா நாம் தான் மிகப்பெரிய முட்டாள். எஸ், லைஃப்பில் நாம் பண்ணுற மிகப்பெரிய முட்டாள்தனமே அந்த அலாரம் என்னை எழுப்பிடும், அந்த கருவி என்னை எழுப்பிடும், நான் அந்த டைமுக்கு அந்த கண்டிப்பாக என்னை எழுப்பிடும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். பட் ஒவ்வொரு வாட்டி நம்ம ஸ்னூஸ் பட்டனை அமுக்கி தூக்கி போகிறப்பெல்லாம் நம்ம லைஃப்பில் தோற்றுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த டைமுக்கு எழுந்திருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த அலாரம் கிடையாது, அந்த மிஷின் கிடையாது, உங்களோட மைண்ட் செட். எஸ், நம்மளோட மைண்ட் செட் தான் நம்ம எப்போ எழுந்திருக்கணும், எப்போ தோணும், நம்ம அன்றைக்கி என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்மளோட மைண்ட் செட் தான் முடிவு பண்ணணும். நம்மளோட லேசினஸ் முடிவு பண்ணக்கூடாது, நம்மளோட சோம்பேறித்தனம் நம்மளை அடித்து போடக்கூடாது. நம்ம எப்போ ஸ்னூஸ் பட்டனை உடச்சிட்டு அலாரம் வைக்காமல் நாம் நினைக்கிற நேரத்துக்கு எழுந்திருக்கிறோமோ அந்த செகண்ட்லேருந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம். எஸ், ஐயா அப்துல் கலாமோட ஒரு கோச் கூட ஒன்று இருக்குது, நீங்கள் சரியான நேரத்தில் எழுந்தாலே போதும், உங்களோட வெற்றியை நீங்கள் கணிச்சிடலாம் அப்படின்னு. யார் ஒருத்தவங்க நம்மளை நினைக்கிற நேரத்தில் நம்ம எழுந்திருக்கிறோமோ அப்போவே வாழ்க்கையில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம். எஸ், யாருக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க? யாருக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்களோட வாழ்க்கை எதுக்காக இருக்குது? வலிகளை சுமக்காமல் இத்தனை நாள் அப்பா அம்மா சப்போர்ட்டை வளர்ந்துட்டோன்ற திமிரில் நம்ம தூங்கிட்டு இருக்கோமா? இல்லை இதுக்கு மேலே நான் ஏன் உழைச்சி உங்களுக்காக கொடுக்கணும் நம்ம தூங்கிட்டு இருக்கோமா? கிடையவே கிடையாது. நீங்கள் வலியை அனுபவிக்கக்கூடாதுன்னு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வலிகளை ஏற்றுக்க தயாராகுங்க. இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான டைம் இதுதான். Because இங்கே பல கனவுகளோட ஓடிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது கூட உங்களுக்கு அந்த தூக்கத்தில் நான் ஏன் இன்னும் தூங்குறேன் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழாத வர கண்டிப்பாக லைஃப்பில் உங்களால் முன்னேறவே முடியாது. நீங்கள் எதுக்காக வேணால் போராடுங்க, கண்டிப்பாக நம்ம தோற்றுக்கிட்டே தான் இருப்போம். காரணம், நம்மளோட மைண்ட் செட் மங்கிருச்சு. எஸ், நம்மளோட மைண்ட் செட் மங்கி போயிடுச்சு. எப்போ நாம் நினைக்கிற நேரத்துக்கு நம்மளால் எழ முடியலமோ அப்போவே நம்ம தோத்துட்டோம்.
நீங்கள் வலிகளை சுமக்க தயாராகலை. இந்த உலகத்தில் நீங்கள் சர்வே பண்ண தயாராகலை. நீங்கள் வலிகளை ஏற்க இன்னும் அதற்கு தகுதியான ஆளாக இன்னும் மாறலை. எஸ், யார் ஒருத்தன் தன்னோட வலிகளை ஏற்க தயாராகிறானோ, தன்னோட நேரங்களை சரியான விஷயத்துக்கு பயன்படுத்த தயாராகிறானோ, அவனால் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும். எஸ், கண்டிப்பாக சொல்கிறேன். தன்னோட நேரத்தை ஏன் இன்னமும் நானும் 6 மணிக்கு தூங்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய டைமை நான் உடைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீக்குக்குள்ளே உடச்சி தினசரி காலையில் 6 மணிக்கு எழுந்து நான் நினைக்கிற விஷயங்களை கண்டிப்பாக செய்ய தான் போகிறேன். நம்மளோட லேசினஸை நான் உடைக்க தான் போகிறேன். உங்களோட லேசினஸை நீங்கள் உடைக்க போகிறீங்க. இந்த வீடியோ கேட்டதுலேருந்து அடுத்த நாள் நம்ம செட் பண்ணுறோம், நம்மளோட மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், நான் எதுக்காக இருக்குன்னு நாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நமக்குன்னு ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தில் பலமாக ஆழமாக நம்பிக்கையோட தொடர்ந்து இறங்கி அதில் என்ன கற்றுக்கணுமோ கற்றுக்க போகிறோம். அடுத்தடுத்து என்ன மேலே கற்றுக்க போகிறோமோ எல்லா விஷயங்களும் கற்றுக்க போகிறோம். இனிமேல் என்னோடய வாழ்க்கை மாறப்போது. நம்மளோட வீக்னஸை நினைக்கிற எல்லா விஷயங்களும் உடச்சிட்டு நாம் மேலே வரப்போகிறோம். It's time to rise yourself. உங்களை நீங்கள் கூஸ் பம்ப் பண்ணிக்க போகிறீங்க, உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்க போகிறீங்க, உங்களை நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணிக்க போகிறீங்க. Yes, this is the time. நாம் அடித்து முடித்து எல்லாத்தையும் மேலே கொண்டு வர போகிறோம். நாம் நினைக்கிற விஷயங்களை செஞ்சு முடிக்க போகிறோம். நம்மளோட லேசினஸை உடைக்க போகிறோம். இனிமேல் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றியை மட்டும்தான் பார்க்க போகிறோம். எத்தனை தோல்விகளை வந்தாலும் அந்த தோல்வியிலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு வெற்றியை நோக்கி தொடர்ந்து தொடர்ந்து பயணிக்க போகிறோம். நம்மளோட வீக்னஸை நினைக்கிற எல்லா விஷயங்களையும் இந்த கட்டத்தோட அடித்து பிடிச்சி ஓடிச்சு மூட்டை கட்டி தூக்கி போட போகிறோம். இனிமேல் நாம் நினைக்கிற நேரத்துக்கு எழுந்திருக்க போகிறோம். இனிமேல் நாம் நினைக்கிற விஷயங்களை செய்ய போகிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு அப்புறம் அடுத்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் தள்ளி போட போகிறது கிடையாது. இனிமேல் ஆன் டைமில் எப்போ என்ன வேலை செய்ய போகிறோமோ எல்லா விஷயங்களும் அப்பப்போவே செஞ்சு முடித்து நாமளும் வெற்றியாளனுக்கு தகுதியான ஒன்றா மாற போகிறோம். எஸ், இது உங்களோட நேரம், இது உங்களுக்கான நேரம். இந்த டைமில் நீங்கள் முடிவெடுங்க. நீங்கள் என்னவாக ஆக போகிறீங்க, உங்களோட குடும்பத்தை எந்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, நீங்கள் எந்த உயரத்திற்கு போக போகிறீங்கன்னு உங்களோட சோம்பேறித்தனத்தையும் நம்மளோட ஆசைகளையும் தேவையில்லாத ஆசைகளையும் நாம் கட்டுப்படுத்த தொடங்கிட்டாலே, நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம கைக்கு கொண்டு வந்துட்டாலே நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கிறதுல யாராலையும் தடுக்க முடியாது. முதல்ல நம்மளோட வெற்றிக்கு தடையே நாம் தான். இதை நம்ம உணர்ந்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம சீக்கிரமாக ஜெயிச்சிடலாம். நம்மளோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுறோம், நம்மளோட ரிலேஷனஸை ஒழிக்கிறோம், நமக்கு ஏற்படுற எல்லா தடைகளையும் உடைச்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கோம்னு நான் நம்புகிறேன். அப்படி இன்ஸ்பயர் பண்ணியிருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். RTS.